வர september 29ஆம் தேதி ஆரம்பித்து நவம்பர் 26ஆம் தேதி கிட்டத்தட்ட 2 மாத காலங்கள் நம்ம பூமிக்கு தனி துணைக்கோளாக இருக்க நிலவுக்கு சப்போர்ட்டாக இன்னொரு குட்டி நிலா வரப்போதான் மினி மூணுன்னு சொல்கிறாங்க. 2 மாதங்கள் நம்ம பூமியை சுற்றிட்டு அதை அசால்ட்டாக கிளம்பி போயிடுமா. அது எப்படிப்பா திடீர்னு ஒரு நிலா வரும்? இவங்க எல்லாருமே சொல்கிறது உண்மையாக உருட்டான்னு சொல்லி பல கேள்விகள் உங்களுக்கு எழும்பும். வரப்போகிற நிலாவால் நம்ம பூமிக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? வெறும் கண்களால் அந்த நிலாவை எப்போ எப்படி பார்க்க முடியும்? அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கா இல்லையாங்கிறத மொத்தமாக அலசி ஆரம்பிச்சிடலாமா? This is unsigned. பூமியின் இரண்டாவது நிலா. Asteroid Terrestrial Impact Last Alert System அட்லஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு ஆர்கனைசேஷன் தான் பூமியை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய குட்டி குட்டி ஆஸ்ட்ராய்ட்ஸை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸால் பூமிக்கு ஏதாவது ஆபத்து வருதா, இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் நம்ம பூமிக்கு பக்கத்தில் வந்துட்டு போதான்னு சொல்லி தொடர்ந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பூமிக்கு பக்கத்தில் வந்துட்டு போகிற அந்த ஆஸ்ட்ராய்ட்ஸை நியர் எர்த் ஆப்ஜெக்ட்ஸ்னு சொல்லுவாங்க, நியோஸ். நம்ம பூமியில இருந்து 50 லட்சம் கிலோமீட்டருக்குள்ள வர எல்லா ஆப்ஜெக்ட்ஸுமே நியோஸ் தான். அண்ட் இந்த மாதிரி பக்கத்தில் வந்துட்டு போகிற நியர் எர்த் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல தான் வரும். இதை தொடர்ந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்க 2024 PT5 அப்படின்னு சொல்லப்படுற வெறும் 36 அடி இருக்கக்கூடிய ஒரு கல்லை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அண்ட் இந்த கல்லோட அந்த ஆர்பிட்டை அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது அது இந்த வர 29ஆம் தேதி பூமிக்கு பக்கத்தில் வந்துட்டு போகுது. கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட 36 லட்சம் கிலோமீட்டர் பக்கத்தில் வந்துட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது நம்ம நிலா இருக்குல்ல, அது வெறும் 3.5 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கு. ஸோ நம்ம நிலவை விட 10 மடங்கு தொலைவில் தான் இந்த கல் வந்துட்டு போகுது. இந்த கல்லோட சைஸு 36 அடியாக இருந்தாலும் இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்க செக் பண்ணி பார்த்து இதோடைய ஆர்பிட்டை ட்ராக் பண்ணி பார்க்கும்போது இந்த கல்லோட சைஸ் குட்டியாக இருக்க அந்த காரணத்தினால இது எவ்வளோ வேகத்தில் வந்தாலும் நம்ம பூமி அந்த கல்லை தான் பக்கம் திருப்ப தான் ட்ரை பண்ணுவான். இந்த கிராவிடேஷனல் இன்ஃப்ளூயன்ஸில் நம்ம அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை ஒரு சுத்து அடிச்சுட்டு, ஐ மீன் கம்ப்ளீட்டாக ஒரு ஆர்பிட் அடிச்சுட்டு பூமியோட அந்த மொத்த கிராவிட்டியை ஒரு ஸ்லிங் ஷாட் மாதிரி யூஸ் பண்ணி ஒண்டிகோல் மாதிரி யூஸ் பண்ணி அங்கிருந்து கிளம்பி போயிடுமா. ஸோ அதுதான் 29ஆம் தேதி நம்ம பூமியோட கிராவிடேஷனல் இன்ஃப்ளூயன்ஸ்க்குள்ள வந்து 2 மாதங்கள் அது நம்ம பூமியை ஒரே ஒரு சுத்து மட்டும் அடிச்சுட்டு கிளம்பி போற மாதிரி சொல்றாங்க. இந்த சமயத்தில் நம்ம பூமிக்கு இந்த 36 அடி கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி மூனா இருக்கிற மாதிரி மென்ஷன் செய்றாங்க. நிலவோட விட்டம் 3000 கிலோமீட்டர், இது வெறும் 36 அடி தான். இதை மினி மூன்லாம் சொல்லக்கூடாதுங்க, சாதாரண ஒரு 36 அடி கல்லுனாவே நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் பூமியை சுற்றி வரதுனால இதையும் ஒரு சேட்டலைட்டாக கன்சிடர் பண்ணுறாங்க. எங்கேருந்து இது வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது அர்ஜுனாஸ் ஆஸ்ட்ராய்டு அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டில் ஒரு முக்கியமான இடம் இருக்கு, அங்கிருந்து இது கிளம்பி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்ணுறாங்க. மகாபாரதம் படிக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அர்ஜுனர் அவர் பேரை தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டில் இதே மாதிரி அப்போலோ, ஏமன், ஏட்டர் இந்த மாதிரி பல ரீஜன்ஸ் இருக்கு. அதில் அர்ஜுனா ரீஜன்லேருந்து தான் இந்த கல் கிளம்பி வந்திருக்கணுமா. வெறும் 2 மாதம் அந்த கல் நம்ம பூமியை சுத்த போகுது. இதுக்கு ஏன் இவ்வளோ ஹைப் கொடுக்குறாங்க? நிஜமாலே பூமியோட ரெண்டாவது நிலவாக மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லி பல கேள்விகள் உங்களுக்கு எழும்பும். இந்த மாதிரி ஒரு கல் நம்ம பூமியை சுற்றி வர்றது இது இன்னும் மொதல் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல கற்கள் நம்ம பூமி சுற்றி வரதை அதை பற்றினா தொடர்ந்து நோட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா 2006 நம்ம பூமியை நெருங்கின RH 120 2லேருந்து 3 மீட்டர் மட்டும் விட்டம் கொண்டிருக்க ரொம்ப குட்டியான இந்த கல் நம்ம பூமியை கிட்டத்தட்ட 384 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வளம் வந்திருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் கிட்ட நம்ம பூமியை சுற்றி ஒரு மினிமூன் இருந்திருக்கு. இதனால அதிகமாக ரிசர்ச் பண்ணப்பட்ட ஒரு மினிமூனாக இதை கன்சிடர் பண்ணுறாங்க. இதே மாதிரி 2020 CD3 அப்படின்னு சொல்லப்படுற இன்னொரு மினிமூனையும் நம்ம பூமி 2 வருஷம் கிட்ட ஹோல்ட் பண்ணி வச்சிருந்துச்சுங்க. 2 வருஷம் அதோடைய கிராவிட்டி இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமா அந்த கல்லை நம்ம பக்கத்துலேயே வச்சிருந்துச்சு. இதை பற்றின மிகப்பெரிய ரிசர்ச் பார்த்தீங்கன்னா நடந்து முடிச்சு இந்த கல்லை பற்றின அக்கு வேற ஆணி வேற எல்லா டீட்டெயில்ஸுமே ஆராய்ச்சியாளர்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி மினிமூன் இன்சிடென்ட்ஸ்ல மொத்தம் 2 வகை இருக்கு. 1லேருந்து 2 வருஷத்துக்கு மேலே ஒரு கல் நம்ம பூமியை சுற்றி வந்துச்சுன்னா அதை லாங் டேர்ம் மினிமூன்னு சொல்லுவாங்க. அதுவே லைக் இப்போதைக்கு வர மாதிரி 2லேருந்து 3 மாதம் இல்லைனா வார கணக்கில் ஏதாவது ஒரு கல் நம்ம பூமியை சுற்றிச்சுன்னா அதை ஷார்ட் டேர்ம் மினிமூன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மினி மூன்ஸா குட்டி நிலவுகளை நம்ம பூமியை நெருக்கக்கூடிய அந்த கற்கள் எல்லாமே நம்ம பூமியை சுற்றி வரதில்லை, ஒரிஜினலாக அது சூரியனை தான் சுற்றி வருது. அப்படி ஒரிஜினலாக சூரியனோட சுற்றுப்பாதைக்கு நடுவில் நம்ம பூமி வரும்போது பூமியோட அந்த இன்ஃப்ளூயன்ஸ், அந்த கிராவிட்டி இன்ஃப்ளூயன்ஸில் இந்த கல் விழுந்துரும். அப்போது அது பூமியை ஒரு சுத்த அடிச்சுட்டு திரும்பவும் சூரியனை தான் சுற்ற ஆரம்பிக்கும். ஸோ டெக்னிக்கலாக அந்த கல்லோட சுற்றுப்பாதையும் நம்ம பூமியோட சுற்றுப்பாதையும் ஒரு இடத்துல மீட் ஆகும்போது அந்த இடத்துல பூமியோட இன்ஃப்ளூயன்ஸில் இந்த மாதிரி குட்டி குட்டி கற்கள் வந்து விழுறது ரொம்ப சாதாரண விஷயம். வார கணக்கில் சில கற்கள் இந்த மாதிரி பூமியை சுற்றி வரது எல்லாமே அசால்ட்டாக நடக்கிறது தான். சொல்ல முடியாது, இந்த வருஷமே 2-3 கற்கள் நம்ம பூமியை சுற்றி போயிருக்கலாம், நம்ம அதை கண்டுக்காம விட்டுருப்போம். ஏன்னா அந்த மாதிரி குட்டி குட்டி விண்கற்களை ட்ராக் பண்ணுறது முடியாத ஒரு காரியங்க. சிம்பிளாக நம்ம சூரிய குடும்பத்திலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கற்கள் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கு, எல்லாத்தையுமே ட்ராக் பண்ண முடியுமா? இதே மாதிரி தான் நிறைய கற்கள் நம்ம ஜூபிட்டர் வியாழன் அண்ணனை கடந்து போகும்போது அவர் தன்னுடைய கிராவிட்டி இன்ஃப்ளூயன்ஸ் மூலிமா கடந்து போகிற எல்லா கற்களையுமே தன்னுடைய பெர்மனன்ட் மூணாக மாற்றிட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம பூமியை இந்த மாதிரி குட்டி குட்டி கற்களை தன்னுடைய பெர்மனன்ட் மூணாக மாற்றிக்க கூடாது. அந்த மாதிரி மாத்திர திறமை நம்ம பூமிக்கு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எல்லா கிரகத்துக்கும் தனித்தனியான ஒரு ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது இருக்குது. இதை ஹில் ஸ்பியர்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோடைய சைஸ் மாஸ் நிறைய பொறுத்து இந்த ஹில் ஸ்பியரோட அந்த அளவுங்கிறது மாறும். நம்ம பூமியோட ஹில் ஸ்பியர் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் கிலோமீட்டர். இதுக்குள்ளே ஏதாவது ஒரு விண்கல்லோ இல்லை எரிக்கல்லோ உள்ளே வந்துச்சுன்னா அதை நம்ம பூமி தன்னுடைய கிராவிட்டி இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமாக கட்டுப்பாட்டில் எடுத்துடும். இதுக்கு வெளியில் இருக்க எல்லா பொருளையுமே நம்ம சூரியன் தான் கட்டுப்படுத்தும். நம்ம எந்த அளவுக்கு சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கோமோ அந்த அளவுக்கு ஒரு கிரகத்தோட ஹில் ஸ்பியர் வட்டம்ங்கிறது குறையும். அதனால தான் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதன் கிரகத்துக்கும் அதுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய வெள்ளி கிரகத்துக்கும் எந்த ஒரு நிலவுகளும் கிடையாது. அதோடைய ஹில் ஸ்பியருங்கிறது கம்மி. அந்த ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் கிராவிட்டி இன்ஃப்ளூயன்ஸுக்குள்ள எந்த ஒரு கல்லும் பெருசாக போகாது. பட் அதுக்கு பின்னாடி இருக்க நம்மளுக்கு ஹில் ஸ்பியர் கொஞ்சம் பெருசு. நம்மளோட சைஸில் குட்டியாக இருக்க செவ்வாய் கிரகத்துக்கு 2 நிலவுகள் இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. இப்படி பின்னாடி போக போக ஹில் ஸ்பியரோட அந்த இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது அதிகமாகிட்டே போகும். இப்போ வரப்போகிற இந்த 2024 PT5 இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் வருது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம பூமியோட ஹில் ஸ்பியர் வெறும் 15 லட்சம் கிலோமீட்டர் தான். இதுக்குள்ள அந்த கல் வராத அந்த சமயத்தில் இது என்னதான் நம்ம பூமியை சுற்றினாலும் அது நம்ம சூரியனை தான் ஃபாலோ பண்ணும். பூமியை ஒரு சுற்று சுற்றிட்டு சூரியனை நோக்கி போயிடும். இந்த ஹில் ஸ்பியருக்குள்ளே தான் நம்ம நிலா இருக்க அந்த காரணத்தினால அது நம்ம சூரியனோட இன்ஃப்ளூயன்ஸை விட பூமியோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் அதிகமாக மதிக்குது. அதனால தான் பூமியை விட்டு நிலா பிரியாமல் சூரியனை நோக்கி சுத்தாமல் நம்ம பூமியை சுற்றி வருது. இப்படி வர அந்த எரிக்கலை நம்மளால வெறும் கண்களால் பார்க்க முடியுமா? நிலவுக்கு ஈக்குவலான வெளிச்சத்தை அது வெளிப்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. நிலவு வந்து 3000 கிலோமீட்டர் விட்டோம். இந்த குட்டி கல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 36 அடி தான். அண்ட் நம்ம நிலவை விட இது வரப்போகிற அந்த டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிக தொலைவில் இருக்க அந்த காரணத்தினால அவ்வளோ தூரமாக இருக்க அந்த குட்டி கல்லை நம்மளால் வெறும் கண்களால் பார்க்கவே முடியாது. ஒரு நல்ல டெலஸ்கோப் நீங்கள் வச்சிருந்தா கூட பார்க்குறது கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஹை பவர் டெலஸ்கோப் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இதை ட்ராக்கே பண்ண முடியும். ஸோ வெறும் கண்களாலேயும் நல்ல ஒரு பவர்ஃபுல் டெலஸ்கோப் இருந்தாலும் உங்களால் இந்த கல்லை பார்க்குறதுங்கிறது ரொம்ப அரிதான, ஆல்மோஸ்ட் லைக் முடியாத ஒரு காரியம். பட் உலக நாடுகளில் இருக்க நிறைய space ஏஜென்சி தொடர்ந்து இதை பற்றின ரிசர்ச் எடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா ஒரு ஆஸ்ட்ராய்ட் நம்ம பூமியை சுற்றி அந்த இன்ஃப்ளூயன்ஸில் என்ன மாதிரி ரியாக்ட் ஆகுது, இந்த மாதிரி ஃபியூச்சரில் ஆஸ்ட்ராய்டு வந்துச்சுன்னா அதை என்ன மாதிரி நம்ம தடுக்கலாம், அந்த மாதிரி ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறைய கற்கள் நம்ம பூமியோட மினிமூனா அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருக்கு. அதில் நடத்தப்பட்ட அந்த ரிசர்ச் படி நம்ம நிலவோட அந்த சாம்பிள்ஸ் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினிமூன்ஸ் கூடயுமே மேட்ச் ஆக தான் செய்யுது. ஸோ ஒருவேளை இப்படி வந்துட்டு போகிற அந்த மினிமூன்ஸ் ஏன் நிலவோட ஒரு துண்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பல ஹைப்போதேசிஸுமே முன்னாடி வைக்கிறாங்க. ஐ மீன் லிட்ரலி நிலவோட ஒரு துண்டாக தான் இந்த மினிமூன் இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நிலவு மேலே ஏகப்பட்ட விண்கற்கள் பழங்காலத்தில் வந்து மோதி இருக்கும், அதில் உடஞ்ச துண்டாக இருக்கலாம். அப்படி இல்லைனா தேயான்னு சொல்லப்படுற ஒரு கிரகம் நம்ம பூமி மேலே மோதி தான் இந்த நிலவே உருவாக்கப்பட்டதான்னு சொல்லி அதுக்கான ஒரு தேரியுமே இருக்கு. அதில் இருந்த உதிரி பங்குகள் நம்ம பூமியை இந்த மாதிரி சேம் ஆர்பிட்டில் சுற்றி வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் நிலவோட ஒரு துண்டா பாசிபிள் இப்போ வரப்போகிற அந்த 2024 PT5 இருக்க சான்சஸ் அதிகம். ஸோ அந்த ரிசர்ச் எல்லாமே இந்த 2 மாதத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஹெவியாகவே நடத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அடிக்கடி சில மூன்ஸ் நம்ம பூமிக்கு பக்கத்தில் வந்துட்டு போகிற அந்த சமயத்தில் இந்த கற்களை ஏன் நம்ம மைன் பண்ணக்கூடாது, இந்த கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தாது பொருட்களை ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கான மாதிரி சில ரிசர்ச்சும் போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் ஆஸ்ட்ராய்ட் மைனிங்கான அடித்தளத்தை அடிக்கடி வந்துட்டு போகிற இந்த மினிமூன்ஸை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியான கற்கள் நிஜமாலே வந்து நம்ம பூமியை சுற்றிட்டு போகும். இதை தவிர்த்து இன்னும் சில கற்கள் இருக்குது. அது நம்ம சூரியனை சுற்றி வரும்போது அதோடைய அந்த சுற்றுப்பாதை நம்ம பூமியை ஓவர்லாப் அடிக்கும். அப்போதைக்கு நீங்கள் space ல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் என்னமோ நம்ம பூமியை சுற்றி வர்றது போல தான் தெரியும். இதை குவாசி சேட்டலைட்ஸ்னு சொல்லுவாங்க. மிக ஃபேமஸான ஒன்று கிரித்னி அப்படின்னு சொல்லப்படுறது. இது நம்ம பூமியை கிட்டத்தட்ட லைக் ஒரு கிட்னி பீன் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வரும். அது நீங்கள் space லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும். பட் ஒரிஜினலாக பார்க்கும்போது அந்த கல்லுக்கும் நம்ம பூமிக்கும் பெருசாக சம்மந்தம் கிடையாது. அதோடைய அந்த சுற்றுப்பாதை நம்ம பூமியோட சுற்றுப்பாதையை ஓவர்லாப் அடிக்குது. ஸோ ரெண்டுமே காமனாக சூரியனை தான் சுற்றி வருது. பட் இப்படி ஓவர்லாப் அடிக்கும்போது நீங்கள் space லேருந்து பார்த்தீங்கன்னா அது என்னமோ நம்ம பூமியை சுற்றி வர்றது போல தான் தோணும். இதே மாதிரி நூற்றுக்கணக்கான கற்களோட அந்த சுற்றுப்பாதைக்குள்ளே நம்ம பூமியை வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வரோம். அந்த சமயத்து எல்லாத்துலேயுமே இந்த கற்களும் நம்ம பூமியை சுற்றி வர்றது போல ஒரு எஃபெக்ட் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகும். அந்த காரணத்தை வச்சு இது எல்லாத்தையுமே மினிமூன்ஸ்னு சொல்ல முடியாது, அது எல்லாமே குவாசி சேட்டலைட். பட் அதுவே இந்த பூமியோட இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக ஒரு கல் ஈர்க்கப்பட்டுச்சுன்னா அதை மினிமூன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மினிமூன் கான்செப்ட், ரெண்டாவது நிலவு கான்செப்ட்ங்கிறது நம்மளுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இதே மாதிரி ஏகப்பட்ட கற்கள் நம்ம பூமியை சுற்றி வலம் வந்திருக்க தான் செய்யுது. பட் 2025 PT5ங்கிறது இந்த வருஷத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் சொல்லலாம். வெறும் கண்களுக்கு தெரியாதது வருத்தம் தான். பட் உங்ககிட்ட ஒரு நல்லா பவர்ஃபுல்லான டெலஸ்கோப் இருந்தால் மறக்காம செக் பண்ணி பாருங்க. This is Unsigned signing off.